இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது பிப்ரவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ஐயா இந்த மாத தொடக்கமே நம்மளுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் என்றால் இந்த ரிஷபராசிக்கு பொருந்தும் ஐயா. ஐயா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நம்ம செவ்வாய் பகவானோட சேர்ந்து அதே இடம் என்று சொல்லக்கூடிய இது வரைக்கும் பூர்வ புண்ணியம் நம்மளுக்கு வலுக்கலை. பூர்வ புண்ணியத்தில் எந்த கிரகங்களும் உச்சம் பெறாமல் இருந்துட்டோம். சனி பகவான் மட்டுமே தொந்தரவுபடுத்திருந்தார். பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்திருக்கார் விரயத்தில். பதினோராம் இடத்துல இப்போ தான் லாபம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு ராகு பகவான் சென்றார். பத்தாம் இடத்தில் அவருடைய ஜ பகவான் யாரோட வீட்டு பகவானும் சனி பகவான் தான் அமர்ந்திருக்கார். பத்துக்குடையவனே பத்தில் அமர்ந்துருக்கிறார். சற்று சஞ்சலமான காலம்தான். ஆனால் இப்பொழுது நல்ல காலம் பிறக்குது என்றால் இந்த பிப்ரவரி மாதம் ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய மாதமாக அமையும் என்பது உறுதி. இது வரைக்கும் எட்டில் தான் சாமி இருந்திருந்தார். செவ்வாய் பகவானும் சொல்லணும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருந்தாங்க. நம்மளுக்கு நன்மை தர முடியல. எல்லாம் தொந்தரவு தொந்தரவு மனம் அழுத்தம் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைச்சிது ரிஷபராசிக்காருக்கு மொத்த பேருக்கும். ஆனால் இப்பொழுது ராசிநாதனே பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு இடம் பெயர்ந்தாலும் நம்மளுக்கு ஏழாம் அதிபதி பன்னிரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் உச்சம் பெறும்பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு தன பிராப்தம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. ஐயா இது வரைக்கும் நம்மளுக்கு இளைய சகோதரால நம்மளுக்கு கிடைக்கல, இளைய சகோதரியால் ஒரு நல்ல பலங்கள் கிடைக்கல, முன்னேற்றம் தரக்கூடிய பூர்வ புண்ணிய சொத்துக்கள் எதுவும் நம்மக்கிட்ட வந்து சேரலை அப்படின்ற பட்சமாக இருந்தால் இந்த மாதம் நீங்கள் எடுத்து நீங்கள் அதை ஆலோசனை பண்ணி பாருங்கள். நம்ம கேஸ் போட்டும் நம்மளுக்கு எதுவும் பலாபலங்கள் கிடைக்கலன்னா ரிஷபராசிக்காரங்க இது வரைக்கும் நாம் இங்கே சொத்துல நிறைய பிரச்சனைக்கு சாமி அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் ஒரு தொடக்கமே உங்களுக்கு பூர்வ புண்ணியம் வலுக்கப் போகிறது ஐயா. இது வரைக்கும் நம்மளுக்கு பிரிக்கப்படாத இருந்து வந்த சொத்துக்கள், அதாவது பாகங்கள் எல்லாமே சொல்கிறாங்க பாரு, அந்த பாகங்கள் பிரிக்காமல் இருந்திருந்தால் அந்த பாகத்தை பற்றி பேசுவாங்க. ஐயா நம்ம ரொம்ப கடன் பிரச்சனை இருக்கிறோம், நம்மளுக்கு அந்த சொத்து கொஞ்சம் விற்றா நம்மளுக்கு கிடைக்குன்ற ஒரு லாபத்துக்கு எண்ணம் வருது பாருங்க. அந்த காலம் தேடிக்கொண்டே வருகின்றது. ஐயா இந்த மாதம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் சாமி, கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இது வரைக்கும் நாம் கிட்ட இளைய சகோதரன் பேசாமல் இருந்தான், இளைய சகோதரி பேசாமல் போட்டு கோர்ட்டில் போட்டு கேஸ் போட்டு இருந்தவங்க கூட இன்றைக்கி தாழ்ந்து வருவார்கள். தாழ்ந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ஐயா வாங்க இந்த இந்த கேஸை முடிச்சுக்கோ, எனக்கும் பத்து ரூபா கிடைக்கும் உங்களுக்கும் பத்து ரூபாய் கிடைக்கும்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த எண்ணம் தோன்றக்கூடிய காலமாக அமைகின்றது. ஐயா செவ்வாய் தான் இந்த பூமி காரகன் என்று சொல்கிறவங்க அவர் நல்ல இடத்துல இருந்தாவே நல்ல பலாபலங்களை கொடுப்பார், எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டார் சாமி. எட்டில் இருந்தார்னா அந்த தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். எல்லாருக்கும் கிடைக்கிறது தான். உங்களை மாதிரி தான் எல்லா ராசிகாரும் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தி தான் போயிருப்பாங்க. இந்த முறை உச்சம் பெற்று ரொம்ப நாள் இருக்க போகிறார், அது வேறு விஷயம். இருந்தால் கூட இந்த மாதத்தில் நான்கு நாட்கள் மட்டும்தான், ஒன்று ரெண்டு மூணு நான்கு நாட்கள் மட்டும்தான் தொய்வான நிலையில் காணப்படுவோம். அதுக்கப்புறம் ஏற்றம் தரக்கூடிய காலம் இந்த ரிஷபராசிகார் அனைவருக்கும் இது ஒரு முதல் முன்னேற்றம் தரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் பஞ்ச் அப்படி தான் சொல்லலாம்.
முதல் மாதம் என்றால் முதலில் வெற்றி, முற்றிலும் வெற்றி என்று சொல்வார்கள் பாருங்க. ஒரு மனுஷன் தொடங்கும் பொழுதே பரவாயில்லை, ஆனால் தடுமாறி கிடுமாறி நாம் தொடங்கிந்தான் இருக்கோம், இருந்தாலும் பரவாயில்லை. சுக்கிரனோட செவ்வாய் சேர்க்கை பெறும் பொழுது இன்னும் சுகபோகத்துக்கு குறைவே இருக்கா சாமி. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று அவரும் அதில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றால் அந்த சேர்க்கைக்கு இணை என்பதே கிடையாதான். மூன்றாம் இடத்துல பூர்வ புண்ணியம் ஸ்தானம் பாக்கியஸ்தானம் வலுத்து அந்த இடத்துல பார்க்க பாக்கியம் மூணு கம்யூனிகேஷன் இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்காத கம்யூனிகேஷன் கிடைக்கப் போகின்றது. ஐயா ப்ரொமோஷன் இல்லாதவர்கள் ரிஷபராசிக்காரங்க அனைவருக்கும் சொல்கிறேன், வேலை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே இது ஒரு புதிய புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலமாக அமையப் போகின்றது. வேலை இழப்பில்லை சுவாமி, எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு, முன்னேற்றம் தரக்கூடிய காலம். திருமண தடை விலகக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைகின்றது. ஒரே வார்த்தை சொல்லலாம் சுவாமி, எதனா இருக்கட்டும், இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு திருமண தடை ஏதேனும் இருந்திருந்தால், ஐயா எனக்கு திருமணமாகலை, கல்யாண வயசு ஆயிடுச்சு, திருமணமாகலை, கண்டிப்பாக தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமைகின்றது. இந்த பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் இது வரைக்கும் நம்மளுக்கு வலுக்காதுன்னா வலுக்கப் போகின்றது ஐயா. இந்த ஒருவர் போதும் சாமி, செவ்வாய் ஒருவர் போதும், அவ்வளோ சிறப்பு அவருக்கு. செவ்வாயோட சுக்கிரன் சேர்க்கை பெறும்பொழுது இன்னும் சுகபோகத்துக்கு குறை கிடையாது, அவ்வளோ சிறப்பு. அதாவது சனியுடன் சொக்க ச செவ்வாயும் சேர்ந்தால் தான் தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த முறை செவ்வாயோட சுக்கிரன் சேர்க்கப்படுகின்றனர், இன்னும் அதிகப்படியான வளர்ச்சிகள் தேடப்போகின்றது இந்த ரிஷபராசிக்காரங்க. ரொம்ப தொந்தரவுலாம் இனிமேல் விலகிட சாமி, மன அழுத்தம் முதல்ல குறையும் சாமி. ரிஷபராசிக்காரங்க இனிமேல் மன அழுத்தம் இல்லாமல் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், அதாவது வெளியூர் சென்று தெய்வ காரியங்களுக்காக ஈடுபடக்கூடிய காலமாக அமையும். படிப்பு விஷயமாகட்டும், இது வரைக்கும் தகராறில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகளாகட்டும், அனைத்தும் விலகக்கூடிய காலமாக அமைக்கப் போகின்றது. சொத்து பிரச்சனை அது அப்பாற்பட்ட விஷயம் சாமி, என்றைக்கோ நடக்கக்கூடிய சொத்து பிரச்சனைக்கு நாம் இப்போ தான் கையேடு எடுக்கிறோம். ஆனால் இப்பொழுது தட்டி எடுக்கக்கூடிய காலமாக அமையும். அதாவது இந்த பிரச்சனை இது வரைக்கும் நாம் க ஆற போட்டுட்ருக்கோம் பாருங்க, எல்லாத்தையும் தள்ளுபடி தள்ளுபடின்னு வருது பாருங்க. அந்த தள்ளுபடியான காலங்கள் விடுபட்டு வெளியே வர போகிறோங்க. நம்மளுக்கு எல்லாத்தையும் தடைகள் உடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் முதல்ல அமைய போகுது. ஒரு நான்கு மாதம் நான்கு நாட்கள் மட்டும்தான் சுவாமி. நான்கு நாட்களை கழித்த பிறகு உங்களுடைய தொந்தரவுகள் அனைத்தும் விலகும். ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இனிமேல் வெற்றிங்க. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் இறைவனை சேரும். முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும். இறை வழிபாடு மேன்மை அடையக்கூடிய காலம். இறைவன் ஸ்ரீமன் நாராயணனையும் ஸ்ரீ ராமர்பிரானும் வணங்கின சாமி. நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி அவர் தான், எட்டாம் அதிபதி குரு. நம்மளுக்கு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும், குரு பகவான் வேற இல்லை, முருகப்பெருமான் வேற இல்லை. நீங்கள் யாரை வணங்கினாலும் சரி ஐயா, நாராயணன் வணங்கினாலும் உண்மைதான், முருகப்பெருமானை வணங்கினாலும் ஒன்று தான், ஐயப்பனை வணங்கினாலும் ஒன்று தான் சுவாமி. ரெண்டு பேருக்குமே ரிஷபராசிகளுக்கு ஏற்றம் தரக்கூடிய சைவம் வைணவம் ரெண்டும் ஒன்றே உங்களுக்கு. ஏன்னா இந்த உபயராசிக்காரங்களுக்கு ஒரு ஒரு பெரிய பாக்கியம் அது.
உபயராசியில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். எந்த சூழ்நிலையும் வாழ்ந்துக்குவாங்க அவங்க. ஆனால் அந்த பாவம் சிரராசி சரம் சிரம் என்று சொல்கிற பாரு, அவங்களுக்கு தான் கொஞ்சம் தொந்தரவு. இருந்தாலும் நாராயணனையும் நாம் பிடிச்சிக்கணும், சிவபெருமானையும் பிடிச்சிக்கணும். சரிங்களா? அவருடைய திருவடியை பிடித்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் நீங்காத துன்பத்திலிருந்து நாம் விளங்கலாம். வேற ஒன்றுமே தேவையில்லை சாமி. இந்த மாதம் நாம் ஒளிர்கின்ற மாதமாக அமையும். முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும். ஐயா, பனிரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் அல்லவா. நம்மளுக்கு விரயம் உண்டு, சுகம் என்பது உண்டு. பனிரெண்டு என்பதும் சுகத்தை தான் கொடுக்குறான். பனிரெண்டையும் சுகத்தை தான் வச்சுருக்கான். அயன சயன போகம் என்று சொல்கிறாங்க. எல்லாமும் கிடைக்கணும். எல்லாமும் தாண்டி வந்தால் தான். ஒன்றில் ஆரம்பித்து பதினொன்று வரைக்கும் தாண்டினா தான் பன்னிரெண்டாம் இடமே நாம் வந்து சார் முக்தி பெற கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா, முக்தி பெறக்கூடிய இடம் அல்லவா. அதனால் அந்த பனிரெண்டு தொடும் பொழுது தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். முக்தி பெற்றதுக்கான அர்த்தமே பன்னெண்டு மணி ஆன பிறகு தான் ஒன்றாம் மாதம் திருப்பியும் ஒரு மணி வரும் நம்மளுக்கு. அதனால் இந்த முறை இந்த மாதம் நம்மளுக்கு தொடக்கமே வெற்றி தரக்கூடிய மாதமாக அமையப் போகின்றது. ஒரு ஒரு என்ன சொன்னாங்களா, ஒரு புத்துணர்ச்சி பெறுதுங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் ரிஷபராசிக்காரங்க அனைவருக்கும் இனிமேல் ஏற்றம் தரக்கூடிய காலமே கண்டு பின்தங்கி போகக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையப் போவதில்லை. இந்த மாதம் ஃபுல்லாகவே அப்படிதாங்க. சூப்பருங்க. வேலை இழந்தவருக்கு இது முன்னேற்றம் தரக்கூடிய மாதம். பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய எலிஜிபிளுங்க. ப்ரொமோஷன் இல்லாதவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகின்றது. ஏன்னா சூரிய பகவானும் அவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டார். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியது பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்கு இது வரைக்கும் வேலை வாய்ப்பு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தேடின்னு இருக்காங்க பாருங்கள் ரிஷபராசிக்காரங்க. இந்த முறை டீச்சர் தொழிலுக்காகவோ அல்லது ஆசிரியர் பணி அல்லது மருத்துவமும் சம்பந்தப்பட்ட வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு பொன்னான மாதம் என்றால் இந்த நீட் தேர்வுலாம் பெரிய வின்னிங்கில் வருங்க. நீங்கள் ஐயா செவ்வாய் ஒருவரே மருத்துவத்துக்கான காரகன் என்றே நடத்துக்கணும். முதல்ல நீங்கள் மருத்துவ காரகன் என்றால் அது செவ்வாயே குறிக்கும். ஒருத்தருக்கு நீச்சம் பெற்றாலே அவர் மருத்துவர், மெடிசன், அதாவது தெரிஞ்சாலோ தெரியாமலேயோ சித்த வைத்தியமாவது செஞ்சுட்ருப்பார் அவர். அந்த மாதிரி கணக்கில் பார்க்கும்போது ஜீவனஸ்தானம் அந்த பத் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலேருந்து முருகப்பெருமான், அதாவது சூரிய பகவான் இடம் பெயர்ந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம் பெயர்கிறார். அப்போவே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தும் கிட்டும். சனி பகவான் நாலாம் இடத்தை பார்க்குறார், பரவாயில்ல ஐயா, சுகந்தான் கிடைக்கல, என்னென்னா உழைப்பு தான் கொடுத்துட்ருக்கோம், பரவாயில்லை. அந்த தொந்தரவெல்லாம் இனிமேல் விலகக்கூடிய காலமாக அமையப் போகிறது. சற்று ஜுரம் இதை மாதிரி தலைவலிலாம் வரதான் செய்யும். ஏன்னா சனியோட சூரியன் சேர்க்கை பெறும்பொழுதெல்லாம் நம்மளுக்கு அந்த தொந்தரவு கொடுக்கும் சாமி. ஏன்னா அது பத்தாம் இடம் அல்லவா, ஜீவனஸ்தானம் அல்லவா. மனிதனுக்கு அங்கிருந்து நாலாம் இடத்தை பார்க்கும்போது தலைவலி ஜுரம்லாம் வரும். இந்த மாதம் சற்று கொஞ்சம் தாக்கல் இருக்குமே கட்டி மற்றபடி அது பெரிய தொந்தரவுகள் எதுவும் நடைபெறாது. பெரிய அளவில் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமையப்போகிறது. இளைய சகோதரன் இளைய சகோதரிகிட்ட இருந்த அந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்கி முழு மனதோடு வாழக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் நாராயணனையும் ராமபிரானையும் வழங்கி வர உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான நல்ல வெற்றிகள் கிடைக்கும் என்று நன்றியுடன் கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.